செந்தில் பாலாஜியின் கதை முடிந்தது. மகிழ்ச்சியில் பாஜக, அதிர்ச்சியில் திமுக. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. திமுகவிலே மிக மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர் அப்படின்னா நமது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறார். செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத கூட அதிகப்படியான உறுப்பினர் சேர்க்கை செய்த ஒரே நபர் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற பெருமிதத்திற்கும் பாராட்டுக்கும் உரியவர் தான் நமது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள். நமது ஐயா ஸ்டாலின் அவர்களே இப்போ கடந்த 2-3 தினங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தார், செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அதிகப்படியான தொண்டர்களை மாற்றுக் கட்சியிலிருந்து இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தையை. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய டெல்லி மேலிடம் பிள்ளையார் சுழி என்பது போட்டுக் கொண்டிருக்கிறதா. கடந்த முறை சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கிலே கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 473 நாட்கள் புழல் சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்தார். இருந்த போதிலுமே வெளியே வந்தவுடன் திமுக தலைமை நமது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பையும் கொடுத்து கௌரவித்தது. ஆனால் அந்த அமைச்சர் பொறுப்புமே தற்போது பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்தின் மூலமாக ஏகப்பட்ட வார்த்தை பிரச்சனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தற்போது இலாக்கா இல்லாத அமைச்சரும் எதுவுமே இல்லாமல் பொறுப்பு அமைச்சராக மட்டும் செந்தில் பாலாஜி நீடித்துக் கொண்டிருக்கிறார். தேர்தல் நெருங்க நெருங்க செந்தில் பாலாஜி விஷயத்தில் இன்னும் கரார் காட்ட ஆரம்பிக்க போகிறதாம் அமலாக்கத்துறை அதிகாரிகள். அதற்குத்தான் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி மேலிடம் மிகப்பெரிய ஒரு திட்டத்தையே கையில் வைத்திருக்கிறார்களாம். மதுபான கொள்ளை, டாஸ்மாக் கொள்ளை ஊழல் என்பது கிட்டத்தட்ட 37,000 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் என்பது நடந்திருக்கிறது. வெளியே தெரிந்தது 10,000 கோடி, ஆனால் ஊழல் என்பது 37,000 கோடி ரூபாய் வரைக்கும் நடந்திருக்கிறது. அதிலே செந்தில் பாலாஜியும் சம்பந்தப்பட்டிருப்பார் அப்படிங்கிறத இங்க மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் மறுபடியும் செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை வந்தால் செந்தில் பாலாஜியுடைய கதை என்பது முடிந்துவிடும். அதே போல அடுத்து 2026க்கு மேல் திமுக ஆட்சி வரவில்லை என்றாலுமே செந்தில் பாலாஜி மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.